வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் தேங்காய் பாலில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எலும்புகளை அது நமக்கு பலப்படுத்தி சரும நோய்களை தீர்த்து ரத்த சோகையெல்லாம் விரட்டக்கூடிய தன்மை கொண்டது. ஏன்னா தேங்காய் பாலில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மேங்கனீஸ் சத்துக்கள் இருக்குது, பாஸ்பரஸ் சத்துக்கள் எல்லாமே இருக்குது. ஸோ தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். தேங்காய் பால் தசைகளை நமக்கு ஆரோக்கியமாக மாற்றும், தசை வளர்ச்சியை சிறப்பாக வைத்துக் கொடுக்கும், நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கத்தை வந்து தளர்த்தும். வயசாகக்கூடிய காரணங்களால தசை நரம்புகளுக்கு போதிய ஊட்டச்சத்து கிடைக்காம போறதால சிலருக்கு உடலினுடைய பல பகுதிகள் இருக்கக்கூடிய தசைகள், நரம்புகள் போன்றவற்றில் இறுக்கம் ஏற்பட்டு ரொம்ப ரொம்ப வீக்காக ஆயிடுவாங்க. சிரமத்தை அவங்க வந்து நாளுக்கு நாள் எதிர்கொண்டுட்டே இருப்பாங்க. இந்த பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போயிடும் கவனிக்கல அப்படின்னா. அதனால நீங்க மருத்துவ நன்மைகளை பெற வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படின்றதால வாரத்திற்கு குறைந்தபட்சம் நீங்க 2 அல்லது 3 முறையாவது தேங்காய் பாலை நீங்க அருந்தி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தசை வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தசைகள்ல இறுக்கம் வந்து இருக்காது, தசைகள் தளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ தசைகளை வந்து குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வலுவாக தசைகள் வந்து இருக்கும், தசை வளர்ச்சி வந்து சிறப்பாக இருக்கும், சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். இயல்பாகவே நரம்புகளில் ஏற்படக்கூடிய இறுக்கத்தன்மையெல்லாம் தளர்ந்து
இதனால் தசைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கம் வந்து தளர்த்தப்படும் பொழுது நரம்புகள் வழியாக ரத்தம் வந்து இயல்பான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். இதனால் நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனை கூட இருக்காது. பிபி ப்ராப்ளம்லாம் நமக்கு இருக்காது. ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம், லோ பிபி என்று சொல்லக்கூடிய குறை ரத்த அழுத்தம். ஸோ இந்த மாதிரி பிபி ப்ராப்ளம் எதுவும் இல்லாமல் தசை நரம்புகளில் இறுக்கம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். உடல் எடை வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கட்டுக்கோப்பாக பராமரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் தேங்காய் பால் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். பெரும்பாலானோர் வந்து தேங்காய் பால் அதிகம் அருந்தினால் உடல் எடை வந்து கூடிவிடும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்குகளிலிருந்து பெறக்கூடிய பாலில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் உடல் எடையை கூட்டக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய கொழுப்புகளை விட ஆரோக்கியமான சத்துக்களை தான் அதிகமாக கொண்டிருக்கு இந்த தேங்காய் பால் அப்படின்றது வந்து குறிப்பிட்றாங்க. ஸோ அப்பப்போ நீங்கள் இந்த தேங்காய் பால் எடுத்துட்டீங்க அப்படின்னா உடல் எடை வந்து உங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். உங்களுடைய உடல் எடை ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் முதல்ல அளவுக்கு அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதை நிறுத்தணும். ஸோ இப்போ நீங்கள் தேங்காய் பால்லாம் சாப்பிட்டீங்கன்னா பசியை கண்ட்ரோல் பண்ணலாம். அளவுக்கு அதிகமாக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றத முதல்ல ஸ்டாப் பண்ணுவீங்க. ஸோ உங்களுடைய உடல் எடை வந்து இன்னும் இன்னும் வெயிட் ஆகாமல் போயிட்டே இருக்காமல் உங்களுக்கு வெயிட் ஆகிட்டே இல்லாமல் உங்களுக்கு வந்து முதல்ல அது ஸ்டாப் ஆகும். அப்புறம் தேங்காய் பால் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை தேங்காய் பால் வந்து உங்களுக்கு குறைத்து கொடுத்து உடல் எடையை குறைத்த அளவில் கட்டுக்கோப்பாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு, அதாவது ஸ்ட்ராங்கான உடலமைப்பை பெறுவதற்கு உடல் எடையெல்லாம் வந்து அளவாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் தேங்காய் பால் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இரும்பு சத்து தேங்காய் பால் இருக்கிறதால அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். அனைவருக்குமே உடலில் இரும்பு சத்து சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். இரும்பு சத்து குறைபாடு ஏற்படும் பொழுது ரத்தம் சிவப்பு அணுக்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரத்த சிவப்பு அணுக்கள் குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கை, அந்த கவுண்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா ஹீமோகுளோபின் தான் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்லும். அப்போ தான் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருப்போம். நமக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகளாக இருக்கக்கூடிய மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, பலவீனமாக உணர்வது, குமட்டல், வாந்தி உணர்வு எதுவும் ஏற்படாது. இப்போ நமக்கு ரெட் பிளட் செல்ஸ் குறையும் போது ஹீமோகுளோபினும் குறையிறதால நமக்கு இந்த அறிகுறிகள்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இரும்பு சத்து இருக்கக்கூடிய இந்த தேங்காய் பால் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இரும்பு சத்து பூர்த்தியாக ஆரம்பிக்கும், ஹீமோகுளோபின் கிடைக்கும். ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது இரும்புச்சத்து பற்றாக்குறை நீங்கி அனிமியா பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. ரத்தம் தூய்மையாக உங்களுக்கு இருக்கும், ரத்த ஓட்டம் வந்து சிறப்பாக இருக்கும், எந்த ரத்தம் சார்ந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகள் பலம் பெறுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப அவசியமாகும். அதோடு பாஸ்பரஸ் சத்தும் எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையானதாக தான் இருக்குது. ஸோ இந்த கால்சியம் சத்து, பாஸ்பரஸ் சத்து இது எல்லாமே நமக்கு வந்து தேங்காய் பால் இருக்குது. இதை எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகளினுடைய தேய்மானத்தை நம்ம தடுத்துக்கலாம். தேங்காய் பால் அடிக்கடி நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடலில் பாஸ்பரஸ் சத்து அதிகம் சேர்ந்து எலும்புருக்கி நோய் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் நமக்கு வந்து தடுக்கப்படும். அதாவது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. நம்ம ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை பலம் பெற வைக்கிறதுக்கு, பேலன்ஸ் எல்லாம் தடுமாறாமல் ஸ்ட்ராங்காக நம்மளுடைய உடல் அமைப்பை பராமரிச்சுக்கிறதுக்கெல்லாம், குறிப்பாக எலும்புகளை பலப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா தேங்காய் பால் எடுத்துக்கலாம். எப்போதுமே நம்ம இளமை தோட்டத்தோடு இருக்கிறதுக்கு, சருமம் புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் அதிகம் மருந்துபவர்களுக்கு வயதாவதால் சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் நீங்கி தோலில் பளபளப்பு தன்மை வந்து அதிகம் கூட ஆரம்பிக்கும். தோலினுடைய நிறத்தையுமே நமக்கு இந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய தேங்காய் பால் கூட்டி இளமை தோற்றத்தை வந்து நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து ரிமூவ் பண்ணிடும். அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இது அத்தனையுமே நமக்கு தேங்காய் பால் வந்து ரிமூவ் பண்ணிடும். இதனால் நம்ம வந்து சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸை வந்து பெறுவோம். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம் கிடைக்கும். முகத்தில் வந்து எந்த முகப்பருக்களும் இருக்காது. கண் கருவளையங்கள், அந்த பிளாக் சர்க்கிள்ஸு, கண் கரும்புள்ளிகள், பிளாக் பிம்பிள்ஸ் எதுவுமே இருக்காது. தோல் சுருக்கம் கூட இருக்காது. ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஒரு சருமம் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய ஏஜை நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். இளமை தோற்றத்தை முறையாக நம்ம அப்படியே பராமரிச்சுக்கிட்டே வரலாம். ஓரளவு நம்ம அந்த வயதாகக்கூடிய தோற்றத்தை தள்ளி போடலாம் நம்ம இந்த தேங்காய் பால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா. ஸோ கீழ்வாதம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது சரியாகிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். கீழ்வாதம் அப்படின்றது உடலினுடைய ரத்தத்தில் யூரிக் அமிலங்களினுடைய அதீத சேர்மானத்தால் உடலில் இருக்கக்கூடிய மூட்டுகள் அந்த பகுதிகளில் வந்து கடுமையான வலி மற்றும் வீக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய். செலினியம் அப்படின்ற அந்த வேதிப்பொருள் வந்து கீழ்வாத பிரச்சனையை நமக்கு போக்கக்கூடிய சக்தி பெற்றது. செலினியம் தேங்காய் பாலில் அதிகம் இருக்குது. தொடர்ந்து காலை நம்ம வந்து பார்த்தோம்னா தேங்காய் பால் அருந்துறோம் அப்படின்னா கீழ்வாத பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ கீழ்வாத பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு உங்களுடைய உணவுகளை நீங்கள் தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. உடல் சுற்றி உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை நீக்கிக் கொள்வதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நம்ம தினந்தோறும் சாப்பிடக்கூடிய உணவுகள், அருந்தக்கூடிய நீர், சுவாசிக்கக்கூடிய காற்று என அனைத்துமே நச்சுக்கள் நிறைந்ததாக தான் இருக்குது. மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 3 மாதத்திற்கு ஒரு முறை நாள் முழுவதுமாகவே திட உணவுகள் எதுவும் உண்ணாமல் தேங்காய் பால் மட்டும் நம்ம அருந்தி வந்தோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே நீங்கி உடல் உறுப்புகள் நமக்கு வந்து சுத்தமாக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக வந்து செயல்பட ஆரம்பிப்போம். நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முதல்ல நம்ம வெளியேறிச்சு அப்படின்னாலே பலவிதமாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள்லாம் சாதாரணமாகவே குணமாயிடும். எந்த விதமான சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களுமே நமக்கு ஏற்படாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு, நோய்கள் எதுவும் அட்டாக் ஆகாமல் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி உடல் சுத்தி பிரச்சனையை நீக்கிக் கொள்வதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு தேங்காய் பால் ஹெல்ப் பண்ணும். ஒரு சிலருக்கு அப்பப்போ ஜுரம், சளி போன்ற நோய்கள் வந்து அடிக்கடி ஏற்படுவதற்கு காரணம் அவர்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு திறன் அது வந்து வலிமையின்றி இருக்கிறது. ஸோ லோ இம்யூன் பவர் தான் காரணம். தேங்காய் பால் வந்து உடலினுடைய நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கது. எனவே அடிக்கடி தேங்காய் பால் நீங்கள் அருந்தி வந்தீங்க அப்படின்னா உடலை வந்து உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி திறன் நீங்கள் பெற்று பலவிதமான நோய்கள் வராமல் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே குணப்படுத்திக்கலாம். எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கலாம். இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி இம்யூன் சிஸ்டம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையோடு வைத்துக் கொள்வதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நீரிழிவு நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். உலகளவில் மக்களை வந்து அதிகம் பாதிக்கக்கூடிய நோய்களில் ஒன்றாக நீரிழிவு நோய் இருக்கு. நீரிழிவு நோய் வந்த பின்பு அவதிப்படுவதை விட அந்த நோய் ஏற்படாமல் தடுக்கிறது தான் சிறந்தது. மேங்கனீஸ் சத்து உடலுக்கு அவசியமான சத்துக்களில் ஒன்று. இந்த சத்து நீரிழிவு ஏற்படாமல் உடலை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ தேங்காய் பால் வந்து மேங்கனீஸ் சத்து நிறைந்திருக்கு. தேங்காய் பாலில் மேங்கனீஸ் சத்து இருக்கிறதால இதை நம்ம அப்பப்போ எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய பிளட் இருக்கக்கூடிய சுகருடைய அளவு வந்து நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து நம்ம விடுபடலாம். சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களாம் இப்போ இருந்தே தேங்காய் பாலை தங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடும்போது நீரிழிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்கும். அதாவது பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடலாம். ஏன்னா நமக்கு பல வகைகளில் நன்மைகள் தரக்கூடிய மரங்கள்ல இந்த நமக்கு தேங்காய் கிடைக்குதுங்க இல்லையா? ஸோ அதில் கிடைக்கக்கூடிய ஒரு உணவான தேங்காய் பாலை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நன்மைகளை மட்டுமே பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.